Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கிடையே வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா அறங்காவலர் அப்படிங்கிற பணி வந்து எந்த மாவட்டத்துக்குள்ளது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பணியை பொறுத்தளவு எந்த ஒரு எக்ஸாமும் எழுத வேண்டாம், எந்த ஒரு ஃபீஸும் கட்ட வேண்டாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான last date அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனையும் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனல்லேருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதையுமே வீடியோஸில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை இது வந்து வேலூர் மாவட்டத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே அறங்காவலர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் தான். வேலூர் மாவட்டம் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பத்து லட்சத்திற்கு மிகாமல் ஆண்டு வருமானம் பெறும் சட்டப்பிரிவு நாற்பத்தி ஆறு ஒன்று, நாற்பத்தி ஆறு இரண்டு மற்றும் நாற்பத்தி ஒன்பது ஒன்று உள்ள திருக்கோயில்களுக்கு பரம்பரை வழிமுறை சாரா அறங்காவலர்கள் நியமனம் செய்திட வேலூர் மாவட்ட அறங்காவலர் வந்து நியமனக்குழு அரசால் நியமனம் செய்யப்பட வேண்டியுள்ளது. மேற்படி மாவட்ட குழுவில் உறுப்பினர்கள் நியமித்திட இந்திய நாட்டின் குடிமகனாக உள்ள இந்து சமயத்தை சார்ந்த இருபத்தி ஐந்து வயது பூர்த்தியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்திய நாட்டோட குடிமகனாக இருக்கணும், இந்து சமயத்தை சார்ந்திருக்கணும், அது மாதிரி இருபத்தி ஐந்து வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷனில். மேற்படி விண்ணப்பதாரர்கள் இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்பிரிவு இந்த பிரி இந்த பிரிவின் படி வந்து தகுதி உடையவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் நிர்ணயிக்கப்பட்ட படிவத்தில் அவ்வறிவிப்பு வெளியிடப்பட்ட நாளிலிருந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளை பண்ணுறதுக்கான last date கொடுத்துருக்குறாங்க. அந்த டேட்லேயோ அல்லது அதுக்கு முன்னாடியோ என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து விண்ணப்பங்கள் வந்து அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோம்னா எண் முந்நூற்றி ஒன்பது இரண்டாவது தளம், ஆற்காடு சாலை, காகிதப்பட்டறை, வேலூர் பனிரெண்டு என்ற முகவரியில் இயங்கி வரும் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் அலுவலகத்திற்கு வந்து சேர்கிற மாதிரி அனுப்ப சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை ரீட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எதுவும் டவுட்டாக இருக்குது, நியூஸ் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆஃபீஸில் போய் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தும் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸையும் கொஞ்சம் பார்த்துடலாம். நிர்ணயிக்கப்பட்டுள்ள தகுதிகள், அதாவது என்னென்ன தகுதிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க இந்த பணிக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அங்கே ஆஃபீஸில் தான் போய் கேட்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நிர்ணயிக்கப்பட்டுள்ள தகுதிகள், பிற விவரங்கள், நியமனம் சேருவதற்கான படிவம் ஆகியவற்றை வேலூர் உதவி ஆணையர் அலுவலகம், வேலூர், காட்பாடி மற்றும் குடியாத்தம் ஆகிய இடங்களில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர்கள் அலுவலகங்களில் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அதுக்கான விண்ணப்பங்களும் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். எதுவும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் அவங்ககிட்ட கேதர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து தேவைப்படும் கூடுதல் விவரங்களை அறிந்து கொள்ளவும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து வேலூர்லேருந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இவங்க வந்து அஃபிஷியலாகவே கொடுத்துருக்குறாங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலில் நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதையும் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you friends.